Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 7ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் உ திருமாலின் வடிவம். குரு என்பதிலுள்ள ஒலிகளில் உ பாக்கி, முதல் எழுத்தான கு, கடைசி எழுத்தான ரு இரண்டிலும் உ சேர்ந்திருக்கிறதால் அதற்கு விசேஷம் இருக்க வேண்டும். அதற்கு என்ன அர்த்தம் விளக்கம் சொல்லி இருக்கிறது. உகாரோ விஷ்ணுரவ்யக்த. உகாரம் விஷ்ணு ஸ்வரூபம், பிரணவம் திரிமூர்த்தி ஸ்வரூபம். அது அ உ இம் என்ற மூன்று எழுத்தால் ஆனது. ஆ கூட்டல் உ ஓ, ஓவுக்கு அப்புறம் இம் மகாரம். இந்த மூன்று எழுத்துக்கள் முறையே பிரம்ம, விஷ்ணு, ருத்ரர்களை குறிப்பவை. அதாவது ஆ என்பது பிரம்மா, உ விஷ்ணு, அதுதான் நமக்கு விஷயம். ம ருத்ரன். இம் என்பதை நீட்டி முடிப்பதில் இன்னும் இரண்டு சூக்ஷம சப்தங்கள். அவற்றுக்கு சப்தம் என்ற பேரே சொல்வதில்லை, வேறே இரண்டு பேர்கள். அவை முறையே மகேஸ்வரன், மாயை என்றெல்லாம் சொல்கிற மாயா சக்தியையும் அந்த சக்தியும் போய் ஒடுங்கி விடுகிற சதாசிவம் என்ற பரம சத்தியத்தையும் குறிக்கிறவை. அது இருக்கட்டும். கு ரு என்று இரட்டித்து வருகிற உகாரம் விஷ்ணு ஸ்வரூபம். உகாரோ விஷ்ணுரவ்யக்த, விஷ்ணு அவ்யக்த. உகாரம் என்பது அவ்யக்தமாக இருக்கப்பட்ட விஷ்ணு ஸ்வரூபம். அவ்யக்தம் என்பது என்ன? வியக்தம் என்றால் வெளிப்பட இருப்பது, அவ்யக்தம் வெளிப்படாதது. பிரம்மத்திலிருந்து வெளிப்பட்டு அதன் மேனிஃபெஸ்டேஷனாக இருக்கப்பட்ட பிரபஞ்சம் வியக்தமானது. இந்த வியக்தம் எதிலிருந்து வந்ததோ அந்த ஆதார சத்தியம் பிரம்மம் என்பது வெளிப்பட தெரியவில்லை. அதற்குள்ளிருந்துதான் இந்த நானா பிரபஞ்சமும் வெளிப்பட்டது. அதோடு பிரபஞ்சத்திற்கு உள்ளேயும் அதில் இருக்கிற ஒவ்வொரு பதார்த்தத்திற்கு உள்ளேயும் அந்த பிரம்மமே நிறைந்து இருக்கிறது. உள்ளே இருக்கு என்றாலே வெளியிலே தெரியவில்லை என்றுதானே அர்த்தம். அதாவது வியக்தமாக இல்லை என்றுதானே அர்த்தம். வியக்தமாக இல்லாததே அவ்யக்தம். அதாவது பிரம்மந்தான் அது. சாங்கிய சாஸ்திரத்தை அனுசரித்தே பிரம்ம வித்யா சாஸ்திரம் அர்த்தம் பண்ணும்போது அவ்யக்தம் என்பதை பிரம்மமாக சொல்லாது.
வியக்தமான பிரபஞ்சத்துக்கு மூல சரக்காக வெளிப்படாமல் இருக்கிற மூல மாயை என்றே சொல்லும். ஆனால் அத்தனை டெக்னிக்கலாக இங்கே அர்த்தம் பண்ணுவது பொருந்தாது. வியக்தம் தெரிகிற லோகம், அவ்யக்தம் தெரியாத பரமாத்மா என்பதுதான் பொதுவான அர்த்தம். அதுதான் இங்கே பொருந்துவது. விஷ்ணு வாசுதேவ பத விளக்கம். உகாரம் விஷ்ணு என்று சொன்ன மூச்சோடையே அந்த விஷ்ணுவை அவ்யக்தம், அதாவது சாக்ஷாத் பரபிரம்மம் என்று சொல்லி இருக்கிறது. உகாரோ விஷ்ணுரவ்யக்த ருத்ரன், அப்புறம் மகேஸ்வர சதாசிவர்கள் என்று நான் சொன்னேனே, அந்த எல்லோரையும் அடக்கி கொண்டிருக்கும் பிரம்மமாக விஷ்ணுவையே இங்கே காட்டி கொடுத்திருக்கிறது. முதலில் அகாரமாக வந்த பிரம்மாவும் அவருக்குள் அடக்கம்தான். இவருக்கு பிள்ளைதான் அவர் என்பது எல்லாருக்கும் தெரிந்ததுதானே. திரிமூர்த்திகளில் மகாவிஷ்ணு பரமேஸ்வரன் ஆகிய இரண்டு பேரையுமே பரபிரம்ம ஸ்வரூபமாக சொல்கிற வழக்கு தொன்று தொட்டு இருந்திருக்கிறது. வழக்கிலே இப்படி இருக்க காரணம் சொந்த அனுபவத்திலே அநேக மகான்கள் இப்படி சாட்சாத்தாக கண்டு கொண்டதுதான். தாங்கள் கண்டு கொண்டதை அவர்கள் மந்திரமாகவும் ஸ்தோத்திரமாகவும் உபதேச வசனமாகவும் லோகத்துக்கு சொன்னதுதான். விஷ்ணு என்பதற்கு நேர் அர்த்தம். அந்த அக்ஷரங்களை தாது பிரித்து சொல்கிற ரூட் மீனிங் சர்வ வியாபகமாக இருக்கிற தன்மையன் என்பது. விஷ்ணு என்பதற்கு வியாபன சீலமுள்ள, அதாவது எங்கேயும் வியாபிக்கிற தன்மை கொண்ட பிரம்மம், பரமாத்மா வாசுதேவன் எனப்படுகிறவன் என்று ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். வாசுதேவன் என்று ஏன் குறிப்பிட்டு சொன்னார் என்றால் அந்த பெயரும் சர்வ வியாபகத்தை சொல்வதுதான். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வாசுதேவ நாமாவுக்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போது இதை தெளிவுபடுத்தி இருக்கிறார். சகஸ்ரநாமத்தில் 3 இடங்களில் இந்த நாமம் வருவதில் 332வது நாமமாக வருமிடத்தில் வாசு என்பதற்கு வசதி, வாசயதி, ஆச்சாதயதி, சர்வம் என்று அர்த்தம் கொடுத்து தெளிவுபடுத்தி இருக்கிறார். சகல வஸ்துக்களிலும் சுவாமி வசிப்பது வசதி. சகல வஸ்துக்களும் அவருக்குள் வசிக்குமாறு, அதாவது நிலை பெறும்படி இருப்பதால் வாசயதி. இப்படி சொன்னால் சர்வ வியாபகம் என்றுதானே ஆகிறது. ஆனாலும் அந்த வியாபகமான பரபிரம்மம் நமக்கு தெரியாது, வெளிப்படாத அவ்யக்தமாக இருக்கிறது. அதைத்தான் சர்வம் ஆச்சாதயதி என்கிறார். ஆச்சாதயதி என்றால் மூடி மறைப்பது.
மாயையினால் உண்மை தத்துவத்தை மூடி மறைப்பது, மறைவாக இருப்பது அவ்யக்தந்தானே. வேத மரபில் வராத எதையும் சொந்தமாக சொல்லாத வினயசீலர் நம் ஆச்சாரியால். தாமாக சொன்னதாக இருக்கக்கூடாது. இதுவே சத் சம்பிரதாயத்தில் வந்துள்ள கருத்து என்று காட்டுவதற்காக அவர் எல்லா இடத்திலும் பூர்வ சாஸ்திரங்களை மேற்கோள் காட்டுவார். அப்படி இங்கே மகாபாரதத்திலிருந்தும் விஷ்ணு புராணத்திலிருந்தும் காட்டியிருக்கிறார். சர்வ வியாபகம் என்கிற போதே நமக்கு தெரிவது, அதாவது வெளிப்படத் தெரிவது, வியக்தமாக இருப்பது அந்த சர்வந்தான். அந்த சர்வத்தையும் வியாபித்திருக்கிற வஸ்து நமக்கு வெளியாகாத அவ்யக்தமாக இருக்கிறது என்பது தொக்கி நிற்கிறது. யோசித்து பார்த்தால் புரியும். ஒரு வஸ்து குறிப்பிட்ட ஒன்றாக இருக்கிறது என்கிற போதுதான் அது வெளிப்பட தெரிவது. அந்த ஒன்றாக அப்படி இல்லாமல் சர்வத்திலேயும் வியாபித்திருக்கிறது என்றால் அப்போது அந்த சர்வம்தான் வெளிப்படத் தெரிகிற வியக்தமாக இருக்கும். அத்தனையையும் வியாபித்திருப்பது அவ்யக்தமாகவே இருக்கும். ஒரு டம்ளர் ஜலம் பூராவிலும் சர்க்கரை கரைந்து வியாபித்திருக்கும் போது அது அவ்யக்தமாகத்தானே இருக்கிறது. அந்த அவ்யக்தமான மறைப்பொருளே இரண்டு விதத்தில் மறைப்பொருள். மறைந்திருப்பதால் மறைப்பொருள், மறையாகிற வேதத்தின் உட்பொருளாக இருப்பதாலும் மறைப்பொருள். அப்படிப்பட்ட மறைப்பொருள்தான் விஷ்ணு. அந்த விஷ்ணுவின் அக்ஷரஸ்வரூபமே உ. உகாரோ விஷ்ணுரவ்யக்த சித்தி தருகிற க, பாபத்தை போக்கி பரிசுத்தப்படுத்துகிற ர ஆகிய இரண்டோடும் விஷ்ணுவாகவும் அவ்யக்தமாகவும் விஷ்ணுவான அவ்யக்தமாகவும் உள்ள உ சேர்ந்து குரு என்ற வார்த்தை உண்டாகியிருக்கிறது. இப்படி ஸ்லோகம் சொல்கிறது. விஷ்ணுவாக என்கிறதற்கு சர்வ வியாபகமாக என்று அர்த்தம் பண்ணும்போது சர்வம் என்ற இந்த நானா பிரபஞ்சம் இருக்கிறது. இதில் அந்தர்யாமியாக அவன் வியாபித்திருக்கிறான் என்று ஆகிறது. இதில் விசிஷ்டாத்வைதம் வந்து விடுகிறது. அந்த விஷ்ணுவை அவ்யக்தம் என்கிற போது நிர்குண பிரம்மம் என்றே ஆகும். அது அத்வைதம். உபதேசம் துவைத அனுபவத்திலேயே இருக்கிற நமக்குத்தான் என்பதால் துவைதமும் வந்து விடுகிறது.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin kural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.